Tube Tamil வணக்கம். அவசர செய்தி. மத்திய கிழக்கில் பதட்டமான நிலை. அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அவசரமாக மத்திய கிழக்கிற்கு அனுப்பப்பட்டது. அதுபோல ஏவுகணைகளை ஏவுகின்ற அமெரிக்காவினுடைய நீர்மூழ்கி ஏவுகணை கப்பலும் இப்பொழுது மத்திய தரை பிராந்தியத்தை நோக்கி அவசரமாக விரைந்து கொண்டிருக்கின்றன. ஈரானினுடைய தாக்குதல்கள் நடைபெறப் போகின்றன இஸ்ரேலின் மீது. அதற்கான மணித்தியாலங்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிகமாக இரண்டொரு நாட்களில் ஈரான் இஸ்ரேலை தாக்கும் என்பதை உளவு பிரிவு தகவல்களை அறிந்து அமெரிக்கா தயாராகி விட்டதாகவும் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் அவசர அவசரமாக இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் யுவாவ் ஹெலண்டுடன் பேச்சுக்களை நடத்தி இந்த முடிவிற்கு வந்ததாக அமெரிக்காவினுடைய ராணுவ பிரிவாகிய பென்டகனுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. இந்த விவகாரத்திலே ஈரான் இனிமேல் விட்டுக் கொடுப்பதற்கு தயாரில்லை என்ற நிலையில் தாக்குதலை நடத்துவதை முடிவு செய்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் அமெரிக்கா நகர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கையானது இஸ்ரேலுடன் இணைந்த தாக்குதலாக மாறுமாக இருந்தால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பாரிய பிரச்சனை ஒன்று வரப்போகின்றது என்பதன் அர்த்தமாக அது இருக்கின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஜெர்மனியினுடைய சான்சலர் ஓலாப் சோல்ஸ் அவசரமாக ஒரு பதிவிட்டு இருக்கின்றார். உடனடியாக ஈரானையும் ஈரானினுடைய கூட்டாளியாகிய ஹிஸ்புல்லாவையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் இதை கட்டுப்படுத்த தவறுவமாக இருந்தால் பிரச்சனை பாரதூரமாக மாறிவிடும் என்றும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார். இப்பொழுது இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஹிட்லர் யூதர்களை ஆறு மில்லியன் பேர்களை கொன்று தள்ளிய காரணத்தினால் இன்றைய யூதர்களுக்கு ஜெர்மனி ஆதரவாக இருக்கின்றது. அந்த ஆதரவின் குரலாக அவ்வப்போது ஓலாப் சோல்ஸ் இந்த குரலை பதிவு செய்து கொள்வதும் அது முடிய கூடவே பணைய கைதிகளாக இருக்கின்ற இஸ்ரேலியர்களை விடுதலை செய்து அமைதி பேச்சுக்கு செல்ல வேண்டும் என்றும் கடைசியில் அமைதி விரும்பி போல ஒரு நாடகத்தை ஆடிக்கொள்வதும் இந்த அரசியல் நிகழ்வில் ஜெர்மனியினுடைய பாத்திரமாக இருக்கின்றது. ஈரானும் இஸ்ரேலும் இப்பொழுது மோதலில் குதிக்க போகின்றதாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரை ஈரானினுடைய நட்பு நாடாக இருந்தது இஸ்ரேல். காரணம், ஈரானினுடைய மன்னர் ஜா அமெரிக்க ஆதரவாளராக இருந்ததனால் ஈரானும் இஸ்ரேலும் மிகச்சிறந்த நட்பு நாடுகளாக இருந்தன. அதன் பின்னர் ஏற்பட்ட இஸ்லாமிய குடியரசு புரட்சிக்கு பின்னதாக இந்த விவகாரத்தில் நிலைமை அடிதலையாக மாறி ஈரான், அமெரிக்கா, இஸ்ரேல் என்பன பகை நாடுகளாக மாறின. இந்த பகையானது அன்றிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக அதிகரித்து செல்லுகின்றது. இஸ்ரேலை உலக படத்தில் இருந்து முற்றாக துடைத்தறிய வேண்டும் என்பது ஈரானினுடைய தேசிய கொள்கையாக இருக்கின்றது. ஈரானை தடுப்பது இஸ்ரேலினுடைய தேசிய கொள்கையாக இருக்கின்றது. ஈரானில் ஓர் அணுகுண்டு வரக்கூடாது என்பதும் அதற்காக என்ன விலையும் கொடுக்க தயார் என்பதும் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதற்குள் ஈரானுக்குள் நுழைந்து இஸ்மாயில் ஹனியா ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவரை இஸ்ரேல் கொலை செய்ததன் பின்னதாக அது ஈரானுக்கு தன்மான பிரச்சனையாக மாறி இப்பொழுது இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த போகின்றது. இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்த அமெரிக்காவின் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் மத்திய கிழக்கு பார்த்து கொண்டிருக்க தீப்பற்றி எரிகின்ற நிலை வரும். ரஷ்யாவில் நிலவரம் மோசமாக இருக்கின்றது.
இது படுமோசமாக போகின்றது. இதற்கிடையில் ஹமாஸினுடைய முப்பது இலக்குகளை தாக்கப் போவதாக இஸ்ரேல் சற்று முன் அறிவித்து கான் யூனிஸிலிருந்து பாலஸ்தீன மக்கள் தலைதறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஓட்டம் நடைபெற இந்த கப்பல்களினுடைய வாரோட்டமும் ஆரம்பித்திருக்கின்றது. ஒன்று மேல் ஒன்றாக தவறான பாதையிலேயே காய்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன. என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். அதேவேளை டியூப் தமிழினுடைய ஐந்து லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் உருவாகி இருக்கின்றது. இதற்கு காரணமான உங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.